நான் அவரோட படத்துல நடிச்சேன்னு சொல்றதை விட அவங்க வீட்டுல தான் ஒருத்தியா இருக்கிறேன்னு சொல்றதுதான் எனக்கு ரொம்ப பெருமையா இருக்குது. தோன்றில் புகழோடு தோன்றுக, அஃதில்லார் தோன்றாமை நன்கு என்று வள்ளுவர் வாக்குப்படி எல்லாருக்கும் பெரிய தலைவராயிருந்து ஒவ்வொருத்தோட உள்ளத்திலையும் நிறைஞ்சிருக்கிற எங்க சேச்சாவை நான் எப்படி மறப்பேன்? நானு யாராலையும் மறக்க முடியாது. அவர் எல்லாரும் மனசுலையும் கடவுளாதான் இருக்கிறாரு. 2 நாளைக்கு முன்னாடி எங்க சேச்சாவை நான் பார்த்தேன். நானு சேச்சா எல்லாரும் என்னென்னமோ சொல்றாங்க சேச்சான்னு கேட்டேன். நான் இப்போ சாக மாட்டேம்மான்னு சொன்னாரு. எல்லாத்தையும் ஏமாத்திட்டு செத்துட்டு போயிட்டாரு. ஐயோ கடவுளே, நான் என்ன செய்வேன்? எங்க அக்காவுக்கு யாரும் இல்லையா இப்போ? கடவுளே, எல்லார் மனசுலயும் அவர் தெய்வமா இருக்கிறாரு. அவர் சாகல, எங்க சேச்சா சாகல, எங்க சேச்சா சாகல. ஐயோ, இதுக்கு மேல எனக்கு என்ன ஒண்ணும் பேச முடியல என்னால. தயவு செய்து.